ஹாய், எல்லாருக்கும் வணக்கங்க. காலையிலேருந்து உடம்புக்கும் சரியில்லைங்க. என் சதீஷ் சின்னவன் ஃபோனில் சுத்தமாகவே வீடியோ எடுக்க முடியலைங்க. சுத்தமாக அது வரவே மாட்டேன்ருச்சு. அதனால் வீடியோவே எடுக்கல. சரி, இப்போ தான் கொஞ்சம் இவங்க அப்பா தேங்காய் மட்டை வாங்கிட்டு இருக்கிறாங்க. அந்த கேப்பில் போனேன், தூக்கிட்டு வந்திருக்குறேங்க. என்னைக்கு தான் நம்மளுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் பிறக்குன்னே தெரியலிங்க. என்னைக்கு ஃபோன் வாங்குவேன் என்னைக்குன்னு எனக்கே தெரியலிங்க. நம்ம ஒரு நினச்சோம்னா ஆண்டவன் ஒன்று நினைக்கிறாங்க. எப்போ பார்த்தாலும் எனக்கே தாங்க எல்லா கஷ்டத்தையும் ஆண்டவன் தூக்கி கொடுக்குறாரு. என்னங்க பண்ணுறது? பாருங்க, டஜன் வச்சு விட்ற பஸ் இந்த 4 நாளாக வர்றது இல்லையாம்மாங்க. ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சா, பஸ்ஸு வர்றதில்லை. ஏன் அந்த பஸ்ஸை நம்பி தாங்க உட்காந்துருக்குறேன். அந்த பஸ்ஸில் வச்சு விட்ருவேன். பசங்களை எல்லாம் எதிர்பார்க்கவே முடியாது கொண்டு போய் கொடுத்துட்டு வரக்கு. வண்டியும் சரியில்லைங்க பத்தாததுக்கு. ஸ்கூட்டியும் கொஞ்சம் அது ரிப்பேராக இருக்குது. அதையும் நம்பி நம்ம எடுத்துகிட்டும் போக முடியாது. என்ன பண்ணுறதுனே தெரியலிங்க. பார்ப்பேங்க, இன்னும் ஒரு வாரம் பார்ப்பேங்க. பஸ்ஸு வரலைன்னா அப்புறம் கம்பெனிக்கு தாங்க வேலைக்கு போகலான் இருக்கிறேன் நான். வேறு வழியே இல்லைங்க. ஃபோன் வாங்கணுன்னா கடன் கட்டணும் நான். அதுக்கு நான் வேலை செஞ்சால் தான் கடன் கட்ட முடியும். என்ன பண்ணுறதுங்க? நம்மளுக்கு மட்டும்தான் ஆண்டவன் தேடி தேடி கொண்டாந்து ஆப்பு சொருகுறாங்க. என்னங்க பண்ண முடியும் சொல்லுங்கள். சரிங்க, இப்போ எங்கள் ஊரில் எங்கள் வீட்டுக்கு பின்னாடி சைடு கரிகாளி அம்மன் கோயில் கும்பாபிஷேகங்க. நாளைக்கு நம்ம அங்கே போய் வீடியோ எடுக்கலாங்க. வீடெல்லாம் இன்றைக்கி க்ளீன் பண்ணியாச்சு, எல்லாம் வலிச்சு விட்டாச்சு. காலையில் குளிச்சுட்டு நம்ம அங்கே கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு பிள்ளையாரும் இங்கே எங்கள் ஊரில் பஸ் ஸ்டாண்ட்லேயே ஒரு விநாயகர் சாமி வைப்பாங்க. அங்கேயும் போய் சாமி கும்பிட்டு வருவா. அப்புறம் எங்கள் ஊர்லேருந்து பக்கம்தாங்க, ஒரு 4 கிலோமீட்ரு. ஏங்க 4 கிலோமீட்ரு இருக்குமா? ஆ, அங்கே பெரிய விநாயகர் இருக்குமல்ல, அந்த சாமி இருக்கிற எவ்வளவு இருக்கு? ஆ சொல்லுங்க, அது எவ்வளோ தூரம்? 4 கிலோமீட்டருங்க. அங்கே பெரிய விநாயகர் சிலை இருக்குதுங்க. எப்பவுமே இருக்கிற சிலைங்க. இப்போ சாமிக்காக இப்போ வச்சு எடுத்துகிட்டு போகிற மாதிரி விநாயகர் இல்லைங்க. பெரிய கல் சாமி, கல்லுலேயே செஞ்சது பெரிய விநாயகர் இருக்குதுங்க. முடிஞ்சால் அங்கே என்னை கூட்டிகிட்டு போனாங்கன்னா நான் அங்கேயும் போய் வீடியோ எடுத்து போடுறேங்க. பிள்ளையார்பட்டியில் தான் நம்மளுக்கு பெரிய விநாயகர் பார்த்துருப்போம். ஆனால் நான் பார்த்தது இல்லைங்க. எல்லாம் சொல்கிறத கேள்விப்பட்டிருக்கிறேன். நம்மளுக்குன்னு ஒரு நல்ல நேரம் வரும்போது அவர் பிறந்த நாள் அன்னைக்கு நம்மளும் போய் அங்கே போய் பிள்ளையார்பட்டியில் விநாயகர் பார்க்கணுன்னு எனக்கு ஆசை இருக்குதுங்க. பார்ப்போங்க, அது எப்போ நம்மளுக்கு நிறைவேற்றி கொடுக்குறாரு. வாங்க, நான் மேலே போய் காமிக்கிறேங்க. அங்கே கோயில் திருவிழான்னு சொன்னேன்லங்க, கரிகாளி அம்மன் கோயிலுங்க. ஏற்கனவே அங்கே விசேஷம் வந்து இருட்டானுன்னா வீடியோ பேக் கேமரா போட்டுக்கலாங்களா?
இது வேறு ஜூம் பண்ணால் சுத்தமாகவே தெரியாதுங்க. கரியாலி அம்மன் கோயிலுங்க. ஏற்கனவே இங்கே கோயில் கட்டி கும்பாபிஷேகம் வச்சாங்க. ஒரு 7-8 வருஷம் 10 வருஷத்துக்குள்ளே தான் இருக்குங்க. இப்போ மறுபடியும் கோயில் எக்ஸ்ட்ரா வேலை செஞ்சுருப்பாங்க போல். 3 நாளாக விசேஷமாக தாங்க இருக்குது. நாளைக்கு தான் கும்பாபிஷேகங்க. ஜெகஜோதியாக இருக்குது பார்த்தீங்களா? நாளைக்கு நம்ம போய் சாமி கும்பிட்டு வருவோங்க. நேராக வச்சுருக்கு முனைய. மாற்றி மாற்றி நீ அங்கே ஆளையே காணோம், பட்டாசு வெடிக்குது. நாளைக்கு நேரமாக கொண்டு போய் டஜன் கொடுத்துட்டு வந்துட்டு இங்கே கோயிலுக்கு போவோம். அரவிந்தும் வந்துடுவான் அதுக்குள்ள.